வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். தேவர்கள் சாகா வரம் பெறுவதற்காக பால் கடலை கடைந்து அமுதம் எடுத்தார்கள். இதையெல்லாம் நமக்கு தெரியும், இந்த புராணத்தெல்லாம் படிச்சிருப்போம். இப்போ அந்த பால் கடலை கடையும் பொழுது அந்த கடல்லிருந்து பல பொருள்கள் வெளிவந்துச்சு. அதில் ஒன்று தான் இந்த வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சங்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் எந்த விதமான தோஷமும் ஏற்படாது. ஒரு வீட்டில் வலம்புரி சங்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்காது. அதே மாதிரி பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு, கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படாது. இதெல்லாம் வந்து இந்த கெட்ட சக்திகளை வந்து வீட்டிற்கு உள்ளே வர வராமல் இந்த வலம்புரி சங்கு தடுத்துரும். அப்போ கெட்ட சக்தி உள்ளே வரலைன்னா தெய்வ சக்தி உள்ளே வந்துடும் இல்லையா? அப்போ இந்த வலம்புரி சங்கில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியும் குபேரனும் நித்திய வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ இந்த வலம்புரி சங்கு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமியினுடைய அருளும் குபேரனுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே செல்வத்துக்கு அதிபதிகள். அப்போ அந்த வீட்டில் பொருளாதாரத்துக்கும் செல்வ வளத்துக்கும் குறைபாடு இருக்காது. வீட்டில் எல்லோருமே சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகம். பல தோஷங்களை நீக்கக்கூடியது இந்த வலம்புரி சங்கு. ஒரு வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்ததுன்னா கூட இந்த வலம்புரி சங்கை கொண்டு போய் பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா அந்த வாஸ்து தோஷம் செயல்படாது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ அந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்தால் இந்த வலம்புரி சங்கு இருக்கும் பொழுது அந்த தோஷம் நிவர்த்தி அடைகிறது அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. அதே மாதிரி இந்த வலம்புரி சங்கை எல்லாருமே வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். ஏன்னா இது தெய்வீக அம்சம் பொருந்தியது, மகாவிஷ்ணுவினுடைய கரங்களில் இருக்கக்கூடியது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமாக ஒரு ஆறு நட்சத்திரக்காரங்க இந்த வலம்புரி சங்க வழிபாடு பண்ணாங்க அப்படின்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனையே இருக்காது, செல்வ வளம் வந்து எப்போவுமே அவங்கக்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வலம்புரி சங்க வழிபடக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலம், அதே மாதிரி ராகுவினுடைய நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயம். அப்போ இந்த ராகு கேதுவினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் பிறந்தவர்களும் ஒரு ஜாதகத்தில் இந்த ராகு கேதுவினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறவங்களும் இந்த வலம்புரி சங்கம் வாங்கி வச்சு பூஜை அறையில் தினமும் வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி அடையும். அதே மாதிரி எப்போவுமே அவங்களுக்கு கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீட்டில் என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.